வருகிற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதி கள நிலவரத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு சேலம் தொகுதியோட கள நிலவரம் என்னன்னு பார்க்கலாம். சேலம் தொகுதியில எஸ் ஆர் பார்த்திபன் அவர்கள் தான் எம்பியா இருக்காரு. சேலம் தொகுதியில பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஓமலூர், எடப்பாடி, சேலம் மேற்கு, சேலம் தெற்கு, சேலம் வடக்கு, வீரபாண்டி இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் தான் இருக்கு. கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான தொகுதினே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களுடைய தொகுதியும் கூட இது. கடந்த கால தேர்தலில் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஏழு முறை ஜெயிச்சிருக்கு, திமுக நான்கு முறை ஜெயிச்சிருக்கு, அதிமுக நான்கு முறை ஜெயிச்சிருக்கு, தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து ஒரு தடவை ஜெயிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம வாழ்பாடியார் சந்திரசேகர் சுயேட்சை திமுக ஆதரவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு தடவை ஜெயிச்சிருந்தாரு. இந்த தொகுதி முக்கியமான தொகுதியா இருக்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து முதல்வரா ஆனதுதான். திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில நான்கு முறை நின்னு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த மாதிரி நான்கு முறை வந்து இந்த தொகுதியில வந்து நின்னு இருக்காங்க. இந்த தொகுதி வந்து திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டணி கட்சிக்கு கொடுக்கிற தொகுதியை தான் இருந்தது. எடப்பாடி அவர்கள் வந்து முதல்வரா ஆனதுனால திமுக பாத்தீங்கன்னா நேரடியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த தொகுதியில நின்று போட்டிட்டு ஜெயிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கருணாநிதி அவர்களுடைய மறைவுக்கு பிறகு மு க ஸ்டாலின் அவர்கள் கட்சி தலைவரா ஆனாரு. அப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முக்கியமான தொகுதிகள்லாம் வந்து திமுகவே நேரடியா போட்டிட்டு இருந்தாங்க. சேலம், தருமபுரி, தென்காசி இந்த தொகுதியெல்லாம் வந்து அவங்களே நேரடியா வந்து போட்டிட்டு இருந்தாங்க. எடப்பாடி அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முதல்வரா இருந்ததுனால அந்த தொகுதியில அவருக்கு நிறைய சப்போர்ட் இருந்தது. அது மீறியுமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக வந்து இந்த தொகுதியில வின் பண்ணியிருந்தாங்க. வருகிற நாடாளுமன்ற தேர்தல்ல எடப்பாடி அவர்களுக்கு சேலம் தொகுதி ஜெயிக்கிறது ஒரு கௌரவ பிரச்சனைனே சொல்லலாம். ஏன்னா அது அவரோட சொந்த தொகுதியும் கூட. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தலுடைய வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா அதிமுக சார்பா நின்ன எஸ் ஆர் பார்த்திபன் அவர்கள் ஆறு லட்சத்து ஆறாயிரத்து முன்னூற்றி இரண்டு வாக்குகளை பெற்று ஜெயிச்சிருந்தாரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட சரவணன் அவர்கள் வந்து நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளை எடுத்திருந்தாரு. மக்கள் நீதி மய்யம் சார்பாக பிரபு மணிகண்டன் அவர்கள் ஐம்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு வாக்குகளை எடுத்திருந்தாரு. அமமுக சார்பா நின்ன செல்வம் அவர்கள் ஐம்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளை வாங்கியிருந்தாரு. நாம் தமிழர் ராசா அவர்கள் வந்து முப்பத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு வாக்குகளை வாங்கியிருந்தாரு. எஸ் ஆர் பார்த்திபனுக்கும் சரவணன் அவர்களுக்கும் இடைப்பட்ட வாக்கு வித்தியாசம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு வாக்குகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓவராலா வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா அதிமுக வாங்கின ஓட்டு ஏழு லட்சத்து ஆறாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகளை வாங்கியிருந்தாங்க.
திமுக அஞ்சு லட்சத்து அறுநூற்று நாற்பது வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கான வித்தியாசம் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து ஐயாயிரத்து ஐநூற்று பதினோரு வாக்கு. இதுல அதிமுக தான் லீட்ல இருக்கு. கடந்த கால தேர்தல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல செம்மொழி அவர்கள் வந்து வின் பண்ணியிருந்தாரு அதிமுக சார்பா. ரெண்டாயிரத்தி பதினாறுல பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து வின் பண்ணியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸ் சார்பா தங்கபாண்டியன் அவர்கள் வந்து வின் பண்ணியிருந்தாரு. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பா இந்த தொகுதியில செல்வ கணபதி அவர்கள் வந்து சட்ட பிரச்சனை இருக்கிறதுனால நிப்பாரான்ற கேள்வி இருந்தது. இப்ப அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து செல்வ கணபதி அவர்கள் தான் இந்த தொகுதியில நிக்கிறதா உறுதியாயிருக்கு. அதிமுக சார்பா செம்மொழி அவர்கள் வந்து நிக்கிறதா சொல்லப்பட்ட நிலையில இப்ப அவருக்கு பதிலா ஓமலூர் வடக்கு ஒன்றிய அதிமுக அவைத் தலைவருடைய மகன் விக்னேஷ் அவர்கள் வந்து நிக்கிறதா உறுதி செய்யப்பட்டிருக்கு. இவர் ஒரு யங்கான வேட்பாளர். அது மட்டும் இல்லாம செல்வ கணபதி அவர்கள் வந்து சீனியர் வேட்பாளர்ன்றதுனால இவங்க ரெண்டு பேர்ல யாரு ஜெயிப்பாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு.